ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சண்டே. அதனால மட்டன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க என் பசங்க. கேட்டே இருந்ததுனால எங்கள் வீட்டுக்காரர் காலையிலே மட்டன் எடுத்து கொடுத்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க. கரெக்டாக ஏழரை மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. அவங்க மத்தியானம் சாப்பிட வர்றதுக்குள்ளே நான் செய்யணும். டீ கூட குடிக்காமல் போயிட்டாங்க இன்றைக்கி. அவங்களுக்கு என்ன வெளியில் போனால் குடிச்சிக்குவாங்க, நானும் விட்டுட்டேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நம்ம தூங்குகிறோம், அதனால விட்டுட்டேன். இப்போ மட்டன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு தடவை கழுவிட்டேன். நாலாவது தடவையும் நான் கழுவுவேன். ஏன்னா எனக்கு மட்டன் கழுவி செஞ்சால் தான் பிடிக்கும். ஒரு சிலர் ஒரு தடவை ரெண்டு தடவை கழுவிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் ஒரு நாலு நாலு தண்ணியில் கழுவுனா தான் அது நல்லாயிருக்கும். கழுவிக்கிட்டேன். பாப்பா தான் தண்ணி ஊற்றுறா, நான் கழுவி எடுத்துகிட்ருக்கேன். சுத்தமாக கழுவிடுவேன். எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணி தருவார். இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே போட்டுட்டேன். கழுவி இந்த தட்டில் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு இன்னைக்கு குக்கரில் தான் செய்ய போகிறோம். நம்ம குக்கரில் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்டியில் நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் குக்கரில் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குக்கர்லனா சீக்கிரம் வெந்துடும், கேஸு மிச்சம், டயம் மிச்சம், அப்புறம் வேலையும் மிச்சம். என்ன ஒன்று குக்கரில் கழுவணும், அவ்வளோ ஒன்று, அது ஒன்று மட்டும்தான். மற்றபடி வேலை ரொம்ப ஈஸி. அதனால் குக்கரில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த தண்ணியை சுத்தமாக வடிச்சுக்குவேன். அப்படியே அதை கீழே ஊற்றிட்டு மெயின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள், எந்த வேலை செஞ்சாலும் இந்த மாதிரி தண்ணி எடுத்து கழுவுறதுனால என்னமோ அதை அப்பப்போ கழுவிக்கிறது நல்லது. இல்லைன்னா சமைச்சு முடிக்கிறப்போ நமக்கு வேலை இருக்கும். எப்போவுமே எந்த பாத்திரம் கழுவுனாலும் மீன் கருவாடு எது செஞ்சாலும் நான் மோந்து பார்ப்பேன். இப்போ மோந்து பார்ப்பேன் பாருங்க, இங்கே பாருங்கள், மோந்து பார்த்தேன், லைட்டாக வாடை அடிச்சுது. அதனால விம் ஜெல் எடுத்து ஊற்றி அதை கழுவிக்கிறேன் நல்லா தேய்ச்சி கொர கொரன்னு. அந்த நார் தேய்க்கிற நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்பப்போ கழுவிடுவேன். ஏன்னா அந்த வாசம் வந்து அதில் ஒட்டிகிட்ருக்கும், அப்புறம் சோப்பில் ஒட்டும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சிட்றது நல்லது. பாத்திரத்தை ஃபஸ்ட்டு கழுவிட்டு தான் நான் எந்த சாப்பாடும் செய்யவே ஆரம்பிப்பேன். ஏன்னா பாத்திரம் கிடந்துச்சுன்னா நம்மளால் சமைக்கவே முடியாது. அதனால எப்படி கிடந்தாலும் நான் சமைச்சிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு அப்பப்போ சிங்கை கழுவி விட்ருவேன், சோப்பையும் கழுவி வச்சிருவேன். இப்போ தண்ணி வந்து ஊற்றுறேன் பாருங்கள். இந்த டப்பாவில் தண்ணி பிடிச்சி வச்ச தண்ணி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும்தான், பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும்தான். அதனால் இந்த தண்ணியை ஊற்றிட்டு குலுக்கி கீழே ஊற்றிக்கிறேன். குக்கர் எடுத்து வச்சுட்டேன். குக்கரில் வந்து மட்டன் போட்டு அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு ஆறு ஏழு வரமிளகா போடுவேன். சின்ன வெங்காயம் வந்து கால் கிலோ வரமிளகா, ஏழு வரமிளகா, ஒரு கொஞ்சோண்டு ஒரு அரை கை சீரகம், கருவேப்பிலை, உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்குவேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டால் போதும், ரொம்பலாம் போட வேணாம். இத்துணூண்டு போட்டுட்டு தேவையான உப்பு போட்டுட்டு ஒரே ஒரு செம்பு தண்ணி ஊற்றி குக்கரில் நாலு விசில் மூடி நாலு விசில் வச்சுக்கலாம். அந்த பாருங்கள், ஒரு செம்பு தண்ணி ஊற்றுறேன். நாலு விசில் விட்டு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது கறி வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். வெந்து உப்பு கறியே சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. மசாலா போடாமல் நம்ம செஞ்சு கொடுக்குற அந்த கறி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து குழந்தைங்களுக்கு.
இப்போ வந்து நாலு விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து என் பையனுக்கு நான் கொடுப்பேன். அவன் சாப்பிடுவான் பாருங்கள். இப்படி கொடுக்குற கறியை தான் அவன் அதிகமாக சாப்பிடுவான். நம்ம மசாலாலாம் போட்டு குழம்பு வச்சோம்னாலும் ரொம்ப கறி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உப்பு கறி எடுத்து கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நானும் வேக வச்சோடனே எடுத்து கொடுத்துருவேன். அவங்க சாப்பிட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்த தடவை இன்னும் அடுத்த தடவை எனக்கு இன்னும் உப்பு கறி வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு உப்பு கறி எடுத்து கொடுங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பிடிச்சி அவங்களே கேட்பாங்க, அடுத்த தடவையும் அம்மா உப்பு கறி கொடுங்கன்னு சொல்லி. இதுக்கு பேர் தான் உப்பு கறி. இந்த பாருங்கள் இப்படி இருக்கா, இதை உப்பு கறியாக எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா வெறும் உப்பு மிளகாத்தூள், மிளகாத்தூள் கூட போடல, வரமிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் அது மட்டும்தான். அதனால எந்த மசாலாவும் இல்லைனாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மட்டன் சாப்பிட்ற சத்து ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இந்த சூப்பு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு நான் எடுத்து வைக்கிறேன். அவர் வந்து குடிச்சிக்குவார். சூடு பண்ணி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தா குடிச்சிக்குவார். இப்போ என் பையனுக்கு கொடுக்குறேன். அவன் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவான். சாப்பிட்றான் பாருங்கள். சூடுதாம்மா, அதனால் கொஞ்சமாக கடிச்ச அப்புறம் சூப்பராக சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு நான் என்னோடய வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, ஃபஸ்ட்டெல்லாம் வெறும் கடுகு மட்டும் தான் போட்டு தாளிப்பேன். இப்போ பட்டை கிராம்பு போட்டதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் ஒரு ரெண்டு பட்டையும் ஒரு அன்னாச்சி பூவு, அப்புறம் வந்து இது கிராம்பு, கிராம்பு வந்து மூணு கிராம்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டதுக்கப்புறம் நல்லா சட சடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெடித்ததுக்கப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியும் போட்டு வணக்கிக்கலாம். வணக்கினதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். தக்காளி வணங்கும் போது மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டப்போ ரொம்ப வெடிச்சுது. நான் எப்போவுமே வந்து ஈய சட்டியில் தான் வைப்பேன். இப்போ இந்த ரெண்டு மூணு வாரமாக இந்த சட்டியில் வைக்கிறேன். ஏன்னா மூடி வச்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுங்களா, அதனால இதில் வைக்கிறேன். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டப்போ ரொம்ப வெடிச்சுது. இந்த போடுறேன் பாருங்கள், இப்போ வெடிக்கும் பாருங்கள். சட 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 சடன்னு வெடிச்சிச்சு. அதனால என்ன பண்ணுறதுன்ட்டு கப்புன்னு அந்த மூடியை போட்டு மூடிட்டேன் ரெண்டு நிமிஷம். என் கையிலையும் வெடிச்சிருச்சு, பாப்பாவோட கையிலையும் வெடிச்சிருச்சு. அதனால் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு திரும்ப திறந்து தக்காளி போட்டேன். தக்காளி போட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு, அதாவது உப்பு, கல் உப்பு தான் போடுவேன் நான். மட்டனு இந்த சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் சக்தி மசாலா, மட்டன் மசாலா வந்து ஒரு பாக்கெட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அந்த எண்ணெயிலே அது வந்து மசாலா அப்படியே கலர் மாறணும். மாறி அது எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த இதில் நம்ம அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றி கொதிக்கட்டும்.
கொதிக்கிறப்ப அப்படியே அந்த மட்டனையும் எடுத்து போட்டுறலாம். எடுத்து போட்டு அந்த மட்டன் கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லாயிரும் குழம்பு. இப்போ தண்ணி மாதிரி இருக்கா, இன்னும் வந்து கொதிக்கும்போது கட்டி ஆயிரும். ஏன்னா அந்த மசாலா நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நான் எந்த ஒரு இதுவும் சேர்க்க மாட்டேன். இப்படி தான் மட்டன் குழம்பு வைப்பேன். எனக்கு காலி ஆயிரும். பிள்ளைங்க நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. நான் சாப்பிட்றது கிடையாது, ஆனால் நல்லா செஞ்சு கொடுப்பேன். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு, நல்லா ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.